Hi friends, welcome to kurinji.com. இந்த சம்மர் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான அதே சமயம் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு இந்த ட்ரிங்க் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ஏதோ நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆனால் பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக கேழ்வரகு வச்சு நல்லா டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுள்ள கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். இது கேழ்வரகு வந்து நல்லா கழுவி காய வச்சதுன்றதுனால நான் அப்படியே அளந்து எடுத்திருக்கேங்க. இதை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து உடனே செய்கிறதா இருந்தால் நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு கொஞ்சம் உணர விட்டுட்டு அதுக்கப்புறமா கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா காய வச்ச கேழ்வரகுன்றதுனால நான் வெறும் கடாயில் போட்டு அப்படியே மிதமான தீயில வச்சு வறுக்கணுங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மிதமான தீயில வச்சு நல்லா வாசனை வரும், கொஞ்சம் கலர் மாறி வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வறுக்கும்போது இது கூட ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து வறுக்கும்போது நல்ல கம கம கமன்னு வாசனையாகவும் இருக்குங்க. நம்ம அரைக்கும் போது எல்லாம் நல்லா அரைப்பட்டும் வரும். இப்போ பாருங்கள், கேழ்வரகு நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுத்து, நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற விட்டுடுங்க. இதை நம்ம திரும்ப சமைக்க போகிறது இல்லைங்க, இந்த வறுக்கிறது மட்டும்தான். இதிலே இந்த கேழ்வரகு நல்லா வறுபட்டு வெந்துடும் நமக்கு. இப்போ இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கேழ்வரகு, ஏலக்காய் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு வாட்டி அடித்து எடுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம ஏலக்காயும் சேர்த்து வறுத்து அரைச்சதுனால கமகமான அவ்வளோ ஒரு வாசனை. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கிறதுக்காக ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா அடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா இதை அடிச்சிட்டு இதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சு வடிகட்டும் போது அந்த திப்பி வந்து இறங்கிடும். இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் நீங்கள் வடிகட்டுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பால் மட்டுமே கிடைக்கும். அந்த திப்பியோடு இருந்தால் நமக்கு குடிக்கும்போது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா ஒரு காட்டன் கிளாத் போட்டு வடிகட்டி எடுத்துக்குங்க. இதை ஃபஸ்ட்டு தடவை வடிகட்டிட்டு திரும்ப ஒரு தடவை கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி விட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த இந்த அரை கப்பு கேழ்வரகு மாவில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2லேருந்து 3 பேருக்கு தாராளமாக சர்வ் பண்ணலாங்க. இந்த சம்மர் டைமில் கேழ்வரகு வச்சு நம்ம செய்யும்போது உடம்புக்கு சூடுன்னு செய்ய மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் திரும்ப இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி ரெண்டாவது பாலும் எடுத்துட்டேங்க. இது பார்க்குறதுக்கு நம்ம ஏதோ தேங்காய் பால் மாதிரியே இருக்குது பாருங்கள், ஆனால் இது கேழ்வரகு பால்.
இப்போ இதில் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப்புலேருந்து ஒரு கால் கப்பு வரைக்கும் தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்த அரை கப்புலேயே தான் நான் அளந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதே மாதிரி இது கூட ஊற வச்ச சப்ஜா விதையும் சேர்த்துருக்கேன். இந்த சப்ஜா விதை சேர்க்கும்போது உடம்புக்கு இன்னுமே நல்லா குளிர்ச்சி. சப்ஜா விதை சேர்த்துட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம கேழ்வரகு அரைச்சோம் இல்லைங்களா, அப்பயே அது கூட ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அந்த இனிப்பு டேஸ்ட்டே போதும்னா கூட நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு கலந்து கொடுத்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான ஒரு சம்மர் ட்ரிங்க் ரெடிங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய இந்த கேழ்வரகு பால் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.